Cosmoview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
பொதுவாக நம்ம வந்து ஜாதகம் பார்க்க போனோம் அப்படின்னா ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம் நம்ம கேட்கும் போது ரொம்ப புதுசாக இருக்கும். அதை பற்றி ஒரு புரிதலே இருக்காது. இந்த நட்சத்திர அதிபதி அப்படின்னு வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. முதல்ல அப்படின்னா என்ன, அதை பற்றி ஒரு விளக்கம் எங்களுக்காக கொடுங்க.
அது வந்து சாரம்னு சொல்கிறாங்க, நட்சத்திர சாரம்.
ரெண்டும் ஒன்று தானே?
ரெண்டும் ஒன்று தான். இப்போ சாரம்னா என்னென்னா, இப்போ வீட்டுக்கு சாரம் கட்டுறாங்க, வீடு கட்டுறப்ப சாரம் கட்டுறாங்க இல்லைங்களா? அந்த இன்னும் வேலை பார்க்குறதுக்கு சாரம் கட்டுவாங்க. அதுலேருந்து ச சிமெண்ட்டு பூசுறது, கொத்தனார் வெள்ளம் பார்ப்பாங்க இல்லைங்களா? சாரம்னா நிற்கக்கூடிய பகுதின்னு அர்த்தம், ஏறி நிற்கக்கூடிய பகுதி அப்படின்னு அர்த்தம். அப்போ நட்சத்திர சாரம் என்பது எந்த நட்சத்திரத்தில் அந்த கிரகம் நிற்கிது அப்படின்னு தெரிஞ்சுக்க. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, பேசிக்காக நம்ம அடிப்படை ஜோசியத்துலேருந்து புரிஞ்சுக்குவோம். அப்போ இதை வந்து நட்சத்திரம் இல்லாமல் பலன் சொல்ல முடியும்னு ஒரு சில ஒரு சாரார் சொல்கிறாங்க. கண்டிப்பாக சொல்ல முடியும். ஜோசியத்தில் வந்து பல்வேறு தகவல்கள் ஜோசியத்தில் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் தனியாக எடுத்து கூட என்ன செய்ய முடியும், கையாள முடியும்.
இப்போ எல்லாம் வேணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
எல்லாம் வேணும்னு தேவையில்லை. அவங்க அவங்களுக்கு எது வகைப்பட்டு வருதோ, எது சரிப்பட்டு வருதோ, எது அவங்களுக்கு ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்கோ, ஸோ அவங்க எதில் அதிகமான நுட்பமாக இருக்காங்களோ அதை அவங்க எடுத்துக்கலாம். அப்போ பொதுவாக ஒரு ஜோசியத்தில் எப்படி பலன் சொல்லப்படுகிறது அப்படிங்கிற பேசிக் கட்டமைப்பு வந்து என்னென்னா, ஒரு கிரகத்தை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா வெயிட் பார்க்குறோம். இப்போ ஒரு ஜாதகர் வந்திருக்கிறாரு, அந்த ஜாதகருடைய வாழ்க்கையை பற்றி புரிவதற்கு அவருடைய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணுறோம்னா சீக்வன்ஸாக வரி வரிசையாக நிறைய தகவல்களாக பிரிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்குது, பள்ளி பருவம் எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது, காதல் பருவம் எப்படி இருக்குது, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, மனைவியுடைய இது என்னது, குழந்தை பிறப்பு எப்படி இருக்குது, இவருடைய செல்வ வளம், பொருளாதாரம், தொழில் வளம், ஆரோக்கியம், இது மாதிரி எல்லா தகவலையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா தனித்தனியாக தனித்தனியாக என்ன பண்ணுறோம்னா பிரித்து புரிஞ்சுக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்களும் ரூட்டுகளும் இருக்குது ஜோசியத்தில். இப்போ ஒரு ஜோசிக்காரர் என்ன செய்கிறாருன்னா, வெறுமனே அவருடைய அப்பாவை வந்து சூரியனாக பிரிச்சுக்கிட்டு சூரியன் எங்கே உட்காந்துருக்கிறதுன்ற வச்சு பலன் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா சூரியனாக பிரிக்காமல் அஞ்சாம் பாவம்னு பிரிப்பாங்க. ஓகேங்களா? லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடம் வந்து இவருடைய அப்பாவை பற்றி சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா இது கிரகக்காரகம்னு சொல்கிறாங்க. எதை நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஜூ சூரியனை இது வந்து பாவக்காரகம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் கிரகக்காரகம் பார்க்கவே தேவையில்லை. இப்போ எனக்கு கிரகக்காரகம் தேவையில்லை, நான் வந்து கிரகத்தை நான் பார்க்கவே மாட்டேன், எனக்கு வந்து ஒன்லி லக்னத்துலேருந்து தான் எண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடம் தந்தையை குறிப்பிடுது. அப்போ அஞ்சாம் அதிபதி யார்? அப்போ அஞ்சாம் அதிபதினா இப்போ என்னென்னா, நீங்கள் ரெண்டு விஷயம் இருக்குது புரிஞ்சுக்கணும். இப்போ வான்மண்டலம், நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையும் பன்னெண்டாக பிரிச்சுக்கிறோம். இதுக்கு காரணம் வந்து நம்ம பன்னெண்டு பௌர்ணமிகளை வருஷத்துக்கு பார்க்கறதுனால இந்த வான்மண்டலத்தை பன்னெண்டு பிரிவுகளாக பிரிச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு வந்து லாஜிக்கலாக ஒன்றும் கிடையாது. இப்போ சித்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாதம் வந்து சித்திரா மாதம், வி விசாக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாதம் பேர் வைகாசி மாதம். இது மாதிரி அந்த நட்சத்திரங்களை வச்சு தான் மாதத்துக்கே பேர் வச்சு பன்னெண்டு மாதங்களாக பிரிச்சுக்கிட்டோம். அப்போ பன்னெண்டு பிரிவுகள் அப்படிங்கிறது ராசியில் அப்படி தான். அப்போ நம்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் பன்னெண்டாக பிரித்து இந்த எந்தெந்த கட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன கிரகம் எழுதுறதுன்றதான் ஜாதகம். இப்போ நம்ம பூமி தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கு இல்லைங்களா, அதுவும் சுற்றி வருது. அப்போ நான் பிறந்த பகுதி எதை நோக்கி நிற்கிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன செய்கிறாங்கன்னா பூமியினுடைய நிலையாக எழுதுறாங்க. அது பேர் தான் லக்னம். அப்போ பூமியிலேருந்து நான் உச்சி பகுதியை பத்தொன்னும், என்னுடைய கிழக்கு பகுதியை ஒன்றுனும், மேற்கு பகுதியை ஏழுனும், பாதாளத்துக்கு பூமி கீழே இருக்கக்கூடிய பகுதியை நாலுன்னு என்ன பண்ணுறோன்னா கிரகத்தை குறிக்கிறோம். அப்போ ஒரு ஒரு ராசி கட்டத்தில் பூமியை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே ஃபிக்ஸடாக எழுதிட்டு அந்த ராசி கட்டத்துக்குள்ளே என்னுடைய லக்னம் எங்கே போய் விழுந்திருக்கு அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ உதாரணத்துக்கு சூரியன்லேருந்து சந்திரன் எவ்வளோ தூரம், சந்திரன்லேருந்து புதன் எவ்வளோ தூரம்னு தேடுறது போல் லக்னத்துலேருந்து சூரியன் எவ்வளோ தூரம், லக்னத்துலேருந்து சந்திரன் எவ்வளோ தூரம் தேடுறோம் இல்லைங்களா. இது வந்து பூமியிலேருந்து அந்த கிரகத்தை நான் கணிக்கிற மாதிரி. இதை வந்து ஸ்தான பலம்னு சொல்கிறாங்க. அப்போ லக்னம்ங்கிறது முதல் வீடு. லக்னம்ங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா ஜாதகரை குறிக்குது, சரிங்களா. ரெண்டாம் இடம் என்பது ஜாதகருடைய தனத்தையும் செல்வத்தையும் குடும்பத்தையும் இவர் முதலீட்டையும் குறிக்குது. மூன்றாம் இடம் என்பது கல்வி, வீரியம், ச சகோதரம் இதெல்லாம் குறிக்குது. நாலாம் இடம் என்பது மண்மனை, வீடு, வாகன சுகங்கள், தாயை குறிக்குது. அஞ்சாம் வீடு என்பது பூர்வ புண்ணியம், என்னுடைய குழந்தை பேர், என்னுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை குறிக்குது, என்னுடைய குலதெய்வம், என்னுடைய பூர்வீகமாக வரும் மரபு, அந்த எல்லாத்தையும் அஞ்சு குறிக்குது. ஆறு என்பது என்னுடைய வழக்கு வியாஜியங்கள், இந்த சமூகத்தில் நான் எப்படி சண்டை போட்டு வாழ போகிறேன்ற அந்த தன்மையை குறிக்குது. ஏழு என்பது என்னுடைய பார்ட்னர், கலத்தரம், மனைவி, எல்லா மக்களையும் குறிக்குது. எட்டு என்பது என்னுடைய திடீர் செல்வங்களையும் திடீர் பிரச்சனைகளையும் திடீர் அதிர்ஷ்டங்களையும் என்னுடைய போராட்டங்களையும் குறிக்குது. ஒன்பது என்பது நான் என்ன வரமெல்லாம் இங்கே வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு எதெல்லாம் வந்து இயற்கையாகவே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கக்கூடிய அது அது என்ன சொல்கிறாங்க, பாக்கியம்னு சொல்கிறாங்க, பாக்கியஸ்தானம்னே சொல்கிறாங்க ஒன்பது. பத்து என்பது நான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு என்ன செய்ய போகிறேன், அப்போ சம்பாதிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், எப்படி வருமானம் ஈட்டுறேன், எப்படி பொருளாதாரம் பண்ணுறேன், நான் அந்த உலகத்தில் சர்வைவ் பண்ணுறதுக்கு நான் என்னத்தெல்லாம் செய்ய போகிறேன் இந்த இந்த சொசைட்டிக்குள்ளேன்னு சொல்கிறது பத்து. அந்த செஞ்சது மூலமாக வரக்கூடிய லாபத்தை எல்லாம் சொல்லுவது பதினொன்று. பன்னெண்டு என்பது இந்த வாழ்க்கையெல்லாம் நான் என்னத்தை மொத்தத்துக்கு செஞ்சேன், அதில் ஏதாச்சும் நிறைவு வந்துச்சா அப்படிங்கக்கூடியதான் மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படி பன்னெண்டாக பிரித்து எட்டு எட்டாக எப்படி மனுஷன் வாழ்க்கையை பிரிக்கிறாங்க, அதை பன்னெண்டாக ஜோசியக்காரங்க பிரித்து என்ன செய்வாங்கன்னா, இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுடைய தன்மை. அப்போ என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு இதே மாதிரி இப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், அதில் ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய மனைவியை குறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழாம் இடம் மனைவியை குறிக்கின்றப்ப அது ஏழாம் இடம் எந்த ராசியில் விழுந்துச்சுன்னு பார்க்குறாங்க. அந்த ஏழாம் வீடுங்கிறது ஜாதகருடைய குடும்பத்தை குறிக்கிறது. அந்த ஏழாம் வீடு எது வருது, அந்த ஏழாம் வீட்டினுடைய ஓனர் யார் அப்படிங்கிறத வச்சு இந்த ஏழாம் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்களா. அடுத்து இந்த ஏழாம் வீட்டுக்காரரு யாரால் பார்க்கப்படுகிறார் அல்லது யார் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். இப்போ சனி வந்து அங்கே மகர ராசி வந்து சனியுடைய ஏழாம் வீடு, அந்த ராசி அதிபதி போய் அந்த ராசிக்கு எட்டில் உட்காந்துருக்காருன்னு வைங்களேன். அப்போ அந்த அதிபதி போய் கெட்டு போயிட்டாரு, அப்போ இவங்களுடைய திருமண வாழ்க்கை கெட்டு போச்சு. அப்புறம் அடுத்து இந்த லக்னத்துக்கு எட்டுலேயே போய் உட்காந்துட்டாரு அப்படிங்கிறப்ப அந்த திருமண வாழ்க்கை கெட்டு போச்சு. லக்னத்துக்கு எட்டுனா திருப்பி கும்பத்தில் போய் என்ன செய்கிறாரு, ஆட்சி பலம் தான் பெறுறாரு. இருந்தாலும் அங்கே எட்டாம் வீடா போய் ஆட்சி பலம் பெற்றது ஒருவேளை பாவிங்கிறதுனால அது நல்லதுன்னு சொல்லுவாங்களே தவிர இருந்தாலும் அங்கே எட்டாம் இடத்துல போய் கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு குடும்பம், அப்போ ஏழாம் வீட்டு அதிபதி என்ன ஆனார், அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி யார்ட்டாச்சும் அடி வாங்கியிருக்காரா, அல்லது யாரால் பார்க்கப்படுகிறாரா, அல்லது கே மோசமான இடத்துல போய் உக்காந்துருக்கிறாரா. அப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏழாம் வீட்டை இப்படி கதை மாதிரி புரிஞ்சுக்கோமே. ஏழாம் வீடுங்கிறது நான் ஒரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை, சரிங்களா? அந்த மாப்பிள்ளை யார் கூட சேர்ந்துருக்கிறாரு, எந்த வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு, அந்த அந்த தெருவுக்கு போகிறோம், அவர் வந்து அந்த அந்த ஊரில் வந்து ஒரு சரக்கு சரக்காச்சரம் வீட்டிலே உட்காந்துருக்காருன்னா அவர் என்ன செய்வோம், கொடுக்க மாட்டோம். அது மாதிரி ஏழாம் அதிபதி எந்த வீட்டில் உட்காந்துருக்காரு, மோசமான வீட்டில் உட்காந்தா வேணாம், அவர் சரியில்லை, அப்போ திருமண வாழ்க்கை அந்த பிள்ளைக்கு கெட்டு போச்சு. அப்போ அதே மாதிரி எட்டாம் வீட்டை பற்றி, ஒன்பதாம் வீட்டை பற்றி, பத்தாம் வீட்டை பற்றி ஒவ்வொரு வீடுகளையும் வர்ணிச்சு எடுப்பாங்க. இந்த வீடு நல்லா இருக்கா கெட்டு போச்சான்னு பார்க்குறாங்க இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா இந்த எட்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து ராசி அதிபதினு சொல்கிறாங்க. இந்த ராசி அதிபதிங்கிறது மொத்தம் பன்னெண்டு ராசி இல்லைங்களா? அப்போ ஏழாம் வீட்டை முடிவு செய்வதற்கு அந்த ஏழாம் வீடு துவங்கக்கூடிய புள்ளி இருக்கு இல்லைங்களா, அந்த புள்ளி எந்த ராசியில் இருக்குது? இப்போ ஒரு பாவம்ங்கிறது ஒரு ராசிங்கிறது முப்பது டிகிரிங்க. அப்போ எப்படி கிரகங்கள் மூவ் ஆகிட்டே இருக்குதோ ஒவ்வொரு ராசிகளையும் அதே மாதிரி பூமியினுடைய லக்னமும் மூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போ மேச ராசி அப்படின்னா செவ்வாய் தான் அதனுடைய அதிபதி. இப்போ மேச லக்னம் அப்படின்னா மேச லக்னம்னா மேசத்தில் ஜீரோலேயே லக்னம் ஆரம்பிச்சிருக்காது, மேசத்தினுடைய எண்டில் கூட அந்த லக்னம், ஏன்னா அது வந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டு அந்த லக்னம் வந்து முப்பது டிகிரி இருக்கும். சமபாவ லக்னம் மொத்தம் பதினாறு டைப் ஆஃப் லக்னம் இருக்குது. லக்னத்தில் இருபத்தி மூணு டிகிரி ஒன்று இருக்கும், அதே கட்டத்துக்குள்ளே இன்னொரு பாவம் வந்து முப்பத்தி நாலு டிகிரி வரைக்கும் போகும். இது மாதிரி அது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக பார்க்குறப்ப முப்பது டிகிரி ஒரு பாவம்னு வச்சுக்கிட்டோம்னா மேச ராசியில் பதினெட்டு டிகிரியில் ஒரு லக்னம் ஆரம்பிச்சிருக்குன்னா அடுத்த பதினெட்டு டிகிரி ரிஷபம் பதினெட்டு டிகிரி வரைக்கும் அந்த முதல் வீடுன்னு சொல்கிறது இருக்கும். அப்போ முதல் வீட்டினுடைய எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்கும். அப்போ வந்து இந்த வீட்டு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டுக்காரரா இந்த வீட்டுக்காரரா அப்படின்னா அந்த புள்ளி எங்கே ஆரம்பிச்சோ அவர் தான் அதிபதி. இன்னும் கொஞ்சம் துல்லிதமாக வேணும்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா அடுத்து இதுக்குள்ளே சின்ன சின்ன ரூல் ஏதாச்சும் பிரிவுகள் இருக்கான்னு பார்க்குறப்ப இப்போ ந எப்படி சந்திரனுடைய பௌர்ணமிகளை வச்சு பன்னெண்டு பிரிச்சாங்களோ அதே மாதிரி சந்திரன் கடந்து வரக்கூடிய பகுதிகளை வச்சு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த நட்சத்திரங்களுடைய பேரில் தான் ராசிகளே உருவாச்சுங்க.
அப்படி இருக்க.
ஆமாம், இப்போ நான் சொல்கிறதுனா சித்திரையில் சித்திரை நட்சத்திரத்தில் வரும்போது அந்த சித்திரைன்ற மாதம் உருவாகி அதான் மேல மாதமாக உருவாச்சு. அப்போ பேசிக் ரெண்டும் ஒன்று தான். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்களா, இந்த இருபத்தி ஏழு இப்போ பன்னெண்டு நட்சத்திரம் மாதிரி பன்னெண்டு ராசிகள் மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திர பிரிவுகளை என்ன செய்கிறாங்க போடுறாங்க. அப்போ ரெண்டே ஒன்றா போடும்பொழுது இப்போ மேச ராசியில் ஆரம்பிக்கக்கூடிய புள்ளி மேச ராசிக்குள்ளே கேது, சுக்கிரன், சூரியன் மூணு நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணு நட்சத்திரம் இருக்குங்களா. ஃபஸ்ட்டு மேச ராசி, மேச லக்னம், மேச ஏழாம் வீடு மேசத்துன்னு வருது. அந்த மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் இருந்தார். ஏழாம் அதிபதியோ லக்னாதிபதியோ பன்னெண்டாம் அதிபதியோ மோட்சஸ்தானமோ பாக்கிய அதிபதியோ செவ்வாய் வந்தார், குரு வந்தார், சனி வந்தாருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இதில் இன்னும் அக்யூரசி தேவைப்படுது ஜோசிக்காரங்களுக்குன்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பன்னெண்டு பிரிவுகளை விட்டுட்டு இருபத்தி ஏழு பிரிவுகளை எடுத்துக்கிறாங்க. அப்போ இருபத்தி ஏழு பிரிவுகள் என்ன செய்கிறாங்கன்னா இவங்க அதே லக்னாதிபதியை அதே கான்செப்டில் அந்த பாவ முனை எந்த ராசியில் விழுகுதோ அந்த எந்த நட்சத்திரத்தில் விழுதோ அந்த நட்சத்திர அதிபதி தான் அந்த பாவத்துக்கு அதிபதி. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஜ சமபாவ முறை அப்படிங்கிற லக்ன முறைகளே வந்து பராசர ஓராவுடைய புத்தகங்களே இப்போ தான் சேர்ந்துருக்குது. ஆரம்பத்தில் பராசர ஓராலே லக்னங்கள் இல்லை. ஸ்ரீபதி அப்படின்றவர் தான் வந்து பாவத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரு. அப்போ வேத ஜோசியத்தில் லக்னமே க இதே கிடையாது, நம்மளுக்கு பாவமே கிடையாது.
பராசர முறையிலையும் பாவங்கள் கிடையாது. அதுக்கப்புறம் வேத ஸ்ரீபதியில தான் பாவங்களே ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாவங்களை ஆரம்பிக்கிறப்ப இந்த பாவ முனைகளை ராசியில் உட்கார வைக்கிறதா நட்சத்திரத்தில் உட்கார வைக்கிறதான்னு எல்லாத்துக்கும் கான்ட்ரவர்சி இருக்குது. அப்போ இன்னுமே கொஞ்சம் இப்போ லக்னத்துக்குள்ளே போனாலும் சரி ராசிக்குள்ளே போனாலும் சரி, இதில் ஸ்தான பலம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதான் வந்து ஒன்றாம் அதிபதி என்ன ஆனார், ரெண்டாம் அதிபதி என்ன ஆனாருன்னு கேட்குற மாதிரியே லக்னாதிபதி யார்? இப்போ எப்படி லக்னாதிபதி இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா ஒரு லாஜிக். இப்போ வந்து கடக லக்னம், ஏழாம் அதிபதி சனி. இப்போ ஏழாம் அதிபதி எந்த வீட்டில் உட்காந்துருக்கார் சரிங்களா அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜோசிக்காரங்க நட்சத்திரமாக போகிறப்ப இப்போ ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திர அதிபதியாக இருக்குது, அந்த நட்சத்திர அதிபதியினுடைய காலில் வேற யாராச்சும் உட்காந்துருக்குறாங்களா, அல்லது இவர் வேற யார் காலிலையாச்சும், அதே லாஜிக் தான். அப்போ ராசி அதிபதியினுடைய காலில் உட்காந்துருந்தாங்களான்னு பார்க்குறத இப்போ என்ன பண்ணுறாங்க, நட்சத்திர அதிபதி காலில் உட்காந்துருக்காங்களா, அவர் இந்த ராசிக்கு என்ன ஆனார், இதை எத்தனா எத்தனாவது வீட்டு அதிபதி அவர் இருக்கிறாரு, இந்த ராசியினுடைய தன்மை என்ன, இந்த பாவங்கள் கெட்டு போச்சா நல்லா இருக்கான்னு ஸ்தான பலங்கள் இருக்காங்க. அப்போ ஸ்தான பலத்தை ராசியில் எடுக்கிறதும் நட்சத்திரத்தில் எடுக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். நான் சொல்கிறது இப்போ பாவக முறைகள் இருக்கு இல்லைங்களா, லக்னம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. லக்னத்தை கை விட்டுட்டோம்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே ஸ்தான பலம்ன்றதை மட்டும் கை விட்டீங்கன்னா திருக்பலம்னு ஒன்று இருக்குங்க. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரக ஒரு கிரகத்தினுடைய இயற்கை தன்மையில் எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறதோ வலுப்பு இருக்கிறதுன்னு ஒரு லாஜிக் இருக்குது. அதை வந்து கிரக இணைவு கன்ஜெக்ட்னு சொல்கிறாங்க. இது வந்து திருக்பலம். திருக்பலம்னா பார்க்கக்கூடிய பலம், திருக்குனா பார்வை. அப்போ ஒரு கிரகத்தை ஒரு கிரகம் பார்க்குதுன்னொடனே ரெண்டும் சேர்ந்து ஒரு புதுமையான ஒரு தன்மையை கொடுக்கும். இது வந்து திருக்பலம். அடுத்து காலபலம் ஒன்று இருக்குது. இது வந்து இரவு காலம் பகல் காலம்னு சொல்லி ஒரு ராசி ரெண்டாக பிரித்து அதில் ஒரு பலம் எடுப்பாங்க. அப்புறம் நைசர்கிக பலம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மார்க் போடுவாங்க, வேல்யூ நம்பர் போடுவாங்க, அது எங்கே இருந்தால் எப்படின்னு சொல்லி வேல்யூ போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து திக்கு பலம்னு போடுவாங்க. ஒரு கிரகம் எந்த திக்கில் இருக்குது, இப்போ லக்னத்தில் புதனும் குருவும் இருந்தால் அது திக் பலம்னு சொல்கிறாங்க. இது மாதிரி அப்புறமா சேஷ்ட பலம்னு சொல்கிறது வந்து இந்த வக்ர கிரகங்கள்லாம் சேஷ்ட பலம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பலன்களை எடுத்து மொத்தமாக இது வந்து சட்பலம்னு சொல்கிறாங்க. சட்பலத்தில் வந்து நீங்கள் வந்து ராசி அதிபதிகளையும் பலம் எடுக்கலாம், நட்சத்திர அதிபதிகளையும் பலம் எடுக்கலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் ஜோசியம் விதிக்கலை. சிலர் என்ன செய்கிறாங்கன்னா இதுவே போதுங்கிறப்ப எனக்கு இதுவே போதும் சார் அப்படிங்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கலாம். போதாதவங்க என்ன செய்யலாம், அடுத்ததுக்கு போகலாம். எனக்கு இதுவே தேவையில்லை, லக்ன பலமே தேவையில்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா பரவாயில்ல விட்டு நீ அடுத்த வேலையை பாருன்னு தான் சொல்லுது ஜோசியம். ஜோசியம் வந்து எங்கேயுமே யாரையுமே கட்டுப்படுத்தலை. இப்போ நான் என்னோட ராஜநாடி மெத்தடில் உங்களுக்கு திருப்பலம் பார்க்கறதில்ல, ஏன்னா கிரகங்களுக்கு பார்வையே இல்லைன்றது என்னுடைய நம்பிக்கை.
எப்படி சார் அது சொல்றீங்க பார்வையே இல்லை அப்படின்னு?
பார்வை அப்படிங்கிறது என்னன்னா அந்த கிரகம் பிரதிபலிக்கக்கூடிய கோணங்களை தான் பார்வைன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லா கிரகங்களும் அது அது போ போக்குள்ள அங்கங்கே ஒரு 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 ஏதோ ஒரு மாதிரி இப்போ போய்கிட்டு இருக்குன்றப்ப அது பார்க்கறது இல்லை யாருன்றப்ப இது நான் என்ன லாஜிக் எடுக்கிறேன்னா ராசிகளில் சமமான ராசிகள்னு இருக்குது. அப்போ மேசத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் உட்காந்தா அது சிம்மத்தையும் கண்ட்ரோல் பண்ணும், தனுசுவையும் கண்ட்ரோல் பண்ணும், ஒரு லாஜிக் இருக்குது. இது வந்து திரிகோண லாஜிக். அப்போ அப்போ என்னென்னா இப்போ இப்போ என்னென்னா கிரகங்களுக்குள்ள இணைவு இல்லை, ராசிகளுக்குள்ள கன்ஜெக்ட் இருக்குது. அப்போ ஒரு கிரகம் ஒரு இடத்துல உட்காந்தா வேறு வேறு இடங்களை இயக்கும்ன்றது என்னுடைய லாஜிக். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா திருப்பலத்தை நான் பார்க்குறது கிரகங்களுக்கு பார்வையே கிடையாது.
அப்படின்னு சொல்கிறேன். நைசர்கிக பலம் நான் பார்க்குறதே கிடையாது. காலபலத்தை நைசர்கிக பலம், காலபலம், திக்கு பலத்தை நிறைய ஜோசியர்கள் பார்க்குறதே கிடையாது. அப்போ சட்பலத்தில் மூணு பலம் போச்சா? அதுக்கப்புறமா வந்து ஸ்தான பலம், இப்போ பொதுவாக லக்னாதிபதி இங்கே இருக்கார், எட்டாம் அதிபதி அங்கே இருக்காருன்னு சொல்கிறதெல்லாம் ஸ்தான பலம். திக்பலம்ங்கிறது வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியை பார்க்கிறார், பன்னெண்டாம் அதிபதியை பார்க்கிறார் அப்படின்னு சொல்கிறது திக்கு பலம். அதுக்கப்புறம் வந்து சேஷ்ட பலம்ன்றது வக்ர பரிவர்த்தனை எடுக்கிறாங்க. நான் எடுக்கிறேன் வக்ரத்தை, நான் எடுத்து பலன் சொல்கிறேன். அப்போ மொத்தமே நான் ஒரு பலனை வச்சுக்கிட்டு பலனை நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். அப்போ இது தப்பாக ரைட்டான்னு கேட்டால் நீங்கள் ரெண்டு பலனை பயன்படுத்தலாம், நான் ரெண்டு பலனை பயன்படுத்தலாம். எனக்கு தேவை பலன் தானே. ஏன்னா இதுக்குள்ள தான் நம்ம கிரியேட் பண்ணுறோம் பலனை. அப்போ பேசிக்காக நட்சத்திர சாரங்கள் எப்படி ஒர்க் ஆகுது? நட்சத்திர சாரத்திலே கேபிக்குள்ளே போயிட்டீங்கன்னா எப்படி வந்து பன்னெண்டு பிரிவு பத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஒரு இருபத்தேழு பிரிவு ஜோசிக்காரங்க கண்டுபிடிச்சாங்களோ அந்த இருபத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தெட்டு பிரிவாக பிரிப்பாங்க உப நட்சத்திரம்னு சொல்லிட்டு. அதை ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரிவாக உப நட்சத்திரம் பிரிப்பாங்க.
இது குழப்பமா இருக்காதா?
குழப்பமாக தாங்க இருக்குண்ணா. எவ்வளோ அக்யூரஸியாக போகிறோமோ அவ்வளோ துல்லியங்கள் கம்மியாகும். நம்ம அறிவாளியாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் ஜோசியம் என்பது கருவி, ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி. நீங்கள் ஒருவேளை ஜோசியத்தில் நிபுணத்துவம் பெற்றிருக்கலாம், ஸ்க்ரூ டிரைவர் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் கெடுக்கிறது யாருன்னா மனிதனுடைய வாழ்க்கை. இப்போ மனிதனுடைய வாழ்க்கை உங்களுக்கு புரியாத போது என்னத்தை நீங்கள் நோண்ட முடியும்?
அதாவது இன்னும் அக்யூரசி போக போக அது
பிரச்சனை தான். உங்களால் புரிஞ்சு, ஏன்னா மனிதன் எதற்காக பிறந்தானே நம்மளுக்கு புரியல இல்லைங்களா? அதை எப்படி நான் இங்கே வந்து சரி பண்ண முடியும்? புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. எதற்காக இந்த விஷயம் நடக்குது? ஒரே கிரகத்தினுடைய காம்பினேஷன் தான் இவருக்கு ஒரு மாதிரி செயல்படுது, இவருக்கு ஒரு மாதிரி செயல்படுது. காரணம் என்னென்னா அவங்க அப்பா வேற, அம்மா வேற, சூழல் வேற, அவங்களுடைய மரபுகள் வேற. ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு ஜாதகம் அப்படின்னா இப்போ அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேருக்கு ஒரு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இது எல்லாம் ஒண்ணா இருக்கும்போது இதனுடைய தாக்கம் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
எல்லாமே ஒன்றா தாங்க இருக்காங்க. ஒன்றா இருக்கிறதுனால தானே அவங்க ஒன்றாவே இருக்கிறாங்க, வாழ்கிறாங்க.
ஓகே சார், இப்போ குடும்பம் அப்படின்னு இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா வேற இடத்துல இருந்து வர்றது அது எப்படி
அந்த பிள்ளை அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கும் அதே மாதிரி தாங்க இருக்கும். எப்படி வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு விதி அப்படித்தானே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், புருஷன் பொண்டாட்டி ஜாதகம், புள்ள ஜாதகம் ஓரளவுக்கு சிமிலராகவே இருக்கும்.
இருக்கும்?
ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே வாழ்க்கை தான் வாழ போகிறாங்க, ஒரே மாதிரி தான் சாப்பிட போகிறாங்க, ஒரே இடத்துல தூங்க போகிறாங்க.
பட் ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை சார். அவங்களுடைய குணாதிசயமும் இவங்களோட குணாதிசயமும் ஒன்னா இருக்க போறது இல்லைல்ல.
அது ஆம்பளை பொம்பளை மா அதுவே மாறுது, ஜெண்டரே மாறுதுங்க இல்லைங்களா? அப்போ நான் திருப்பி சொல்கிறது அவங்களுடைய அப்பா அம்மா வளர்ப்பு, இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய கண்ணோட்டம். இப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு வேலைக்கு போகிறதே இல்லையே. வீட்டில் இந்த அம்மா சமையல் பண்ணுறது, இல்லைன்னா இந்த அம்மா வேறு கம்பெனிக்கு போகுது, இவர் ஒரு இடத்துக்கு கம்பெனிக்கு போகிறார். அப்போ அந்த மாதிரி சிஸ்டம் சேஞ்சஸ். இப்போ இவருக்கு வந்து அவர் அண்ணன் இருப்பார், இந்த பிள்ளைக்கு அண்ணன் இருக்கா, தங்கச்சி மட்டும் இருக்கும். அப்போ அதை இந்த இந்த ஜாதகம் இண்டிகேட் பண்ணும். அப்போ அந்த அந்த சிஸ்டம், அந்த அவங்களுடைய அந்த ஹோல் லைஃப்பை வந்து பொதுவான ஒரு சிங்க்ரனைஸ் இருக்கும். ஆனால் மற்ற விஷயங்கள் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதனால ஜாதகங்கள் மாறுது. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப பொதுவான தன்மைகளை நம்ம பேச ஆரம்பித்தோம்னாலே எதிர்த்து உட்காந்துருக்கவர் நம்ம சப்போர்ட் பண்ணுவார். அது மாதிரி இந்த சாரங்கள், நட்சத்திர சாரங்கள் தேவையா அப்படின்னா தேவையில்லை. ராசி சாரங்கள் தேவையா அப்படின்னா அது தேவையில்லை. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும்? ஏன்னா ஜோசியத்தில் இது இது மட்டும் இல்லாமல் நிறைய சிஸ்டங்கள் இருக்குங்க. இது இதை பற்றிய புரிதல்கள் பொதுவாக பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்காதுங்க, இருக்காது. ஏன்னா அவங்க பார்க்குறப்ப லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாக்கிய அதிபதி, திரிகோணம் அதுன்னு பார்க்குறப்ப இந்த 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 காமனான வேர்ட்ஸுக்குள்ளேயே வருவாங்க. இப்போ நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருப்போம், திடீர்னு வந்து சார் வந்து சனி தசையும் ராகு புத்தியும் நடக்குதுன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் ஜோசியத்தில் இருக்குன்னு நம்பிக்கை. அப்போ ஒருத்தர்கிட்ட நான் வந்து ஒரு பல இடங்களில் சொல்கிறப்ப அவர் என்ன கேட்குறாருன்னா, என்ன கிண்டல் அடி சிரிச்சுட்டே இருக்கிறார் ஒருத்தர். இன்னும் அவருக்கு தெரியல என்னன்னா, நீங்கள் வந்து தசாபுத்தியே தேவையில்லைங்கிறீங்க, அப்போ எப்படி நடக்கக்கூடிய சம்பவங்களை கணிப்பீங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவருக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா, ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை குறிப்பிடுவதற்கு தசாபுத்தியை தவிர வேறு வழி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ ஆனால் தசாபுத்தியிலே முப்பத்தி ரெண்டு தசாபுத்திகள் இருக்குது. இப்போ இவங்க பயன்படுத்துகிறாங்களே, கேது தசை நடக்குது, சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்களா, அது வந்து விம்சோத்தரி தசான்னு சொல்கிறாங்க. விம்சோத்தரினா சமஸ்கிருதத்தில் நூற்றி இருபது ஆண்டுகள்னு அர்த்தம். அப்போ நூற்றி இருபது ஆண்டு கால தசாவை இவங்க பயன்படுத்துகிறாங்க. சோடச சோத்திரி, அட்டச சோத்திரி, காலச்சக்கரம், சக்கரம், நைசர்கிகம் இப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பத்தி ரெண்டு தசா மெத்தட்ஸ் இருக்குது ஜோசியத்தில். இதை நிறைய பேர் கணக்கு போட முடியாமல் விட்டுறாங்க. எல்லாத்தையும் பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஜோசி நூல் என்ன சொல்லுதுன்னா, மொத்தம் முப்பத்தி ரெண்டு தசாவையும் பயன்படுத்தி ஒருத்தனுக்கு பலன் சொல்லுன்னு சொல்லுது.
சரி, ஒரு ஜாதகம் பாக்குறீங்க அப்படின்னா அதுல பலன் சொல்றதுக்கு அது எவ்வளவு நேரம் சார் தேவை?
பத்து நிமிஷம் மேக்ஸிமம். அதுக்கு மேலே பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லைங்க.
பத்து நிமிஷம் போதும்.
பத்து நிமிஷமே அதிகம். நான் நிறைய கிளைண்ட் அஞ்சு நிமிஷத்துலேயே கட் பண்ணிடுவாங்க. சார் உங்கள் ஜாதகத்தில் இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனை இருந்துச்சு, ஆமாம் இருந்துச்சு, அப்பாவோடைய அன்பு சரியில்லை இப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தகவல்களை கொடுத்து ஜாதகத்தை சரி பண்ணுறோம். புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இப்போ சமீபமாக இந்த பிரச்சனை தான் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த வருஷம் அது சரியாகும், அடுத்தடுத்து வரக்கூடிய வருஷங்களில் இது மாதிரி நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். முடிஞ்சு இல்லைங்களா? நிறைய பேர் இருபது வருஷம் கழிச்சு நட இப்போ அவருக்கு வந்து அவருக்கு கேது தசை நடந்துக்கிட்டு இருக்கும், செவ்வாய் தசை எப்படி இருக்குன்னு கேட்பான். அப்போ அவனுக்கு சுக்கிர தசை முடிஞ்சு ச சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் வர்றதுக்குள்ளே நீ அப்போ கிழவனா இருப்பேன்னு சொல்லுவேன் இல்லைங்களா? தேவையில்லாத வேலை. ஏன்னா இருபது வருஷம் கழிச்சு நம்ம எப்படி வாழ போகிறோம்னு தெரியாது. நம்ம இன்னைக்கு கதை அப்போ என்னன்னா, உங்களுடைய கடந்த காலத்தில் என்ன சிக்கலில் இருந்தீங்க, அந்த சிக்கலினுடைய தொடர்ச்சி இப்போ என்ன ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த சிக்கல் எப்போ சரியாகும், அடுத்து எப்போ நீங்கள் டெவலப் ஆக போகிறீங்க, எப்படி நீங்கள் லைஃப்பை ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் சொல்லியாச்சா, முடிஞ்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவருக்கு எனக்கு என்ன சம்மந்தம், தேவையில்லை. அப்போ இவ்வளோ தான் சப்ஜெக்ட். அப்போ நீங்கள் வந்து சாரத்தில் பலன் சொல்லலாம், நட்சத்திர சாரத்தில் பலன் சொல்லலாம், ராசி சாரத்தில் பலன் சொல்லலாம், பாவகத்தை பயன்படுத்தலாம், பாவகமே தேவையில்லைன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து வெறுமனே ரெண்டு கிரகங்களை வச்சு பலன் சொல்கிறவங்க இருக்காங்க. அப்போ பொதுவாக பார்க்குறப்ப jothidam என்பது எடுப்பார் கைப்புள்ள போல் உங்களுக்கு எல்லா பக்கமும் வளைஞ்சு கொடுக்கும். எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கு இல்லைங்களா? நவாம்சம்ன்ற கட்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா இது மாதிரி கோடு வேர்ட்ஸாக இருக்கும். பாதசாரத்தில் எழுதியிருப்பாங்க, இல்லைன்னா நவாம்சத்தில் எழுதியிருப்பாங்க. அப்போ அப்போ இதுதான், அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து ஒரிஜினல் ஜாதகத்தில் உயிர் இருக்குன்னு சொல்கிறது. அப்போ என்னென்னா அந்த ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இவருக்கு இந்த கண்டங்களை கொடுக்கலான்னு சொல்லாமே தவிர செத்து போயிடுவாருன்னு சொல்ல முடியாது.
இல்ல, பொதுவாவே நிறைய விஷயத்துக்கு ஜாதகம் பாக்குறாங்க. இந்த இறப்பை பத்தி ஜாதகம் பாக்குறதுக்கெல்லாம் சொல்ற பலன் சொல்றாங்களா?
இருக்காங்க நிறைய பேர். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய குருவுடைய ஒன்னொருத்தர் உன்னுடைய குரு வந்து அவர் சாவுக்கு தானே ஜோசின்னு சொன்னார். எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸ் சேகர் ஜோசியர்ன்றவர், எங்கள் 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 தாத்தாவுடைய ஸ்டூடெண்ட் அவர்.
அப்படியா? ஃபேமஸ்.
ஓகேங்களா? அவர் அவர் வரும்போதே வந்து தசாபுத்திலாம் எழுதி இந்த தசாபுத்தியில் செத்து போயிருன்னு எழுதி கொடுப்பார், கரெக்டாக செத்துருவாங்க.
அது கணிக்க முடியுமா சார்?
அது வந்து அந்த இடத்துல மாரகம் நடக்கும்னு சொல்லுவார். அப்போ என்னன்னா நூறு க கிளைண்ட் வந்தாங்கன்னா அதில் அறுபது கிளைண்ட், எழுபது கிளைண்ட், எண்பது கிளைண்ட் வரைக்கும் ரீச் பண்ணுவார். ஏன்னா ஒரு விஷயத்தில் நான் அடிக்கடி என்னோடய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு சொல்கிறது அதாங்க, ஜாதகத்தில் எப்படி தொழில் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பாங்க. சில லாஜிக்குகளை சொல்லி கொடுத்து இதை நான் திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருங்க.
ஆறு மாதம் ஒரு வருஷம் வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. ஒரு ஜாதகத்தை கொடுத்துன்னு நீங்கள் என்ன சொல்லணும், நீங்கள் இந்த தொழிலில் இருப்பீங்கன்னு சொல்ல ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு இது தப்பாகும், மூணு தப்பாகும், மூணு மாதம் தப்பாகும், நாலாவது மாதம் ஒரு லிங்க் கிடைக்கும். உங்களுக்குள்ள ஒரு மைண்டில் ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சு அப்போ பார்த்தோன்னே நீங்கள் இந்த வேலை தான் பார்க்குறீங்கன்னு கேட்க ஆரம்பிங்க. ஒரு வருஷத்தில் நீங்கள் அதை எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. பத்து கிளைண்ட் பார்த்தோன்னா அஞ்சு கிளைண்ட்டுக்கு அது ஒத்து வரும். அஞ்சு கிளை ஏன்னா நம்ம திருப்பி சொல்கிறோம், ஜாதகம் என்பது அனுமான கணிதம் தான். நம்ம வந்து அனுமானம் பண்ணுறோம், அவனுக்கு அந்த இடத்துல கண்டம் வரலாம் இல்லைங்களா, அந்த இடத்துல கண்டம் வரலாம், அவனுக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்கலாம், ஆனால் ஏதாச்சும் ஒரு இழப்புகள் ஏற்படலாம், உயிருக்கு உயிராபத்துக்கு நிகரான இழப்புகள் நடக்கலாம். நிறைய பேத்துக்கு நகை பெரிய அளவில் நகை தொலைஞ்சு போயிடும் அந்த டயத்தில். அப்போ அது இறப்புன்னு தான் அவசியம் இல்லை, ஏதோ ஒரு இழ இழ இழப்பு அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ என்னென்னா அதை அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாத்தையும் ஜாதகத்தில் கணிக்கவே முடியாது. ஆனால் ஜோசிக்காரங்க அப்படியே அடித்து சொல்லுவாங்க, இதை நம்புவாங்க. அப்போ என்னென்னா பேசிக்காக ஜோசியத்துக்குள்ளே போகும் பொழுது இது ஒரு பெரிய தொல்லை. ஆர்வலர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த வீவர்ஸ், அவங்க என்னென்னா எல்லாத்தையுமே உண்மை நம்புவாங்க. நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் விதி விடாது. அப்போ என்னென்னா மா வாழ்க்கை மாற மாறவே முடியாது. கண்டுபிடிக்கலாம், நெருக்கி போகலாம், கொஞ்சம் அனுமானிக்கலாம். அனுமானித்தாலும் சொல்கிறத அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. சில விஷயங்கள் புரியறதுக்கு தான். அப்போ என்னென்னா கிரகங்களை வைத்து ஒரு மனிதனுடைய போக்கு எப்படி போகுன்றதை பேசிக்காக புரிஞ்சுக்கலாமே தவிர ரொம்ப உள்ளே போக முடியாது. ரொம்ப அக்யூரசி ஜோசியத்தில் கிடையாது. எனவே அக்யூரசி தேடி அலையக்கூடாது ஜோசிக்காரங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், எக்ஸ்பர்ட் ஆகணும். ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்லணும், எப்படி ஈஸி பண்ணணுன்றதை எக்ஸ்பர்ட் ஆகிட்டு அந்த ஈஸி மெத்தடை திருப்பி திருப்பி சொல்கிறப்ப அதாவே என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அக்யூரசி ஆயிரும். இவ்வளோ தானே தவிர நட்சத்திரத்தில் அக்யூரசி இருக்கா, பாவத்தில் அக்யூரசி இருக்கா, சுப கிரகங்கள் அக்யூரசி இருக்கா, பாவ கிரகங்கள் அக்யூரசி இருக்கான்னா எதுலேயுமே அக்யூரசி இல்லை. உங்களுடைய அனுபவத்தில் தான் அக்யூரசி இருக்கா. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ரூட்டாக இருந்தாலும் அதை பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஜோசியாக இருந்தாலும் அதை ஓட்டுனீங்கனால நிறைய ஜோசிக்காரங்க அவங்கவுங்களுக்கு ஒரு ஜோசிக்காரர் ராகு கேது மட்டுமே வச்சு பலன் சொல்லுவார்.
அது முடியுமா சார் எப்படி?
அவங்க அவர் கற்றுக்கிட்டு இருக்காருங்க, அவருக்கு தேவையானது அது அந்த ஊருக்கு அவர் போதும் அப்படின்ற மாதிரி கற்றுக்கிட்டு இருக்காரு, போதுமே. உங்களுக்கு ஒரு ஜாத ஒரு ஜாதகரை திருப்திப்படுத்த முடிஞ்சால் அவ்வளோதானே ஜோசியம்.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில நட்சத்திர அதிபதி குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.